பாகிஸ்தானுக்கு எதிரான ஏரியல் ஸ்ட்ரைக்ஸை இந்தியா முடிச்சதுக்கு அப்புறமா அதோட டீடைல் பிரீஃபிங்ன்றது சில மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில வந்தது. இந்த டீடைல் பிரீஃபிங்ல நம்ம இந்தியா பண்ண ஒரு போல்டான மூவ் என்னன்னா, இந்தியாவை சேர்ந்து ரெண்டு ராணுவ பெண் அதிகாரிகளை இது சம்மந்தப்பட்ட டீடைல்ஸை கொடுக்க வெளியில் அனுப்புதான். இந்த ஆபரேஷன் சிந்தூர் முதற்கொண்டு இந்த பிரீஃபிங் வரைக்கும் எல்லாமே பெண்களோட தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு காரணம் இந்த பகல்காம்ல நடந்த ஒரு சம்பவம் தான். ஸோ இப்போ இது நடந்து முடிஞ்சிருச்சு. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எந்தெந்த அடுத்த அடிச்சிருக்காங்க, எவ்வளவு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு இந்த ஒரு மீட்டிங்ல சொன்னது மட்டும் இல்லாமல் பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. ரெட் அலர்ட்னா எனி டைம் வந்து அந்த இடத்துல என்ன பிரச்சனை வேணா வரலாம். ஸோ ஹை அலர்ட்ன்றது எல்ஓசியை ஒட்டிய பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. Colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh, இந்த ரெண்டு ராணுவ பெண் அதிகாரிகளும் தான் இந்த ஒரு பிரீஃபிங்ன்றதை நம்ம இந்தியாவோட ராணுவம் சார்பில் வெளியிட்டிருந்தாங்க. நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், இல்லை என்ன விதத்திலாம் இந்த அட்டாக் ஆனது நடந்துச்சு, எந்த வகையான பிளாட்ஃபார்ம்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு அட்டாக்கை பண்ணோன்றதை ரொம்பவே தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இவங்களோட இந்த டீடைலிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட சப்போர்ட்ன்றது இந்த ஒரு போல்டான மூவுக்கு நடுவில் வந்துச்சு. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ன்றது வர காரணம் இல்லை அந்த பெயர் காரணமே, நம்ம ஊர்ல இந்த செந்தூரம் இடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, பொட்டு வைக்கிறது, அதே மாதிரி வடமொழியில இந்த சிந்தூர்னு சொல்றது கல்யாணமான பெண்கள் அவங்களோட நெத்தியில வைக்கிற இந்த ஒரு பொட்டை குறிக்கும். இத்தனை நபர்களை கொன்னு அத்தனை பெண்களை விதவைகளாக்குனதுக்காக அதுக்கு பழி தீர்க்கிற விதமாக தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ன்றது இதுக்கு பெயர் காரணமா வைக்கப்பட்டுச்சு. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உமன் ஆஃபீஸர்ஸை வெளியில் அனுப்பி இந்த ஒரு மீட்டிங்ல எக்ஸ்பிளைன் பண்ண வைக்கிறதுன்றது உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு போல்டஸ்ட் மூவ் தான். சரி, இந்த லிஸ்ட் எடுத்து பார்ப்போம். ஒன்பது இடங்கள்ல அடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல அதிகபட்ச டிஸ்டன்ஸ் கவர் பண்ணதுன்றது நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமா இருக்கு. இந்த ஒன்பது இடங்கள்ல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இல்ல எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானிங்களுக்குள்ள இது உள்ளாகி இருக்குன்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது சவால் நலா கேம்ப். முசாஃபராபாத்ல இருக்கக்கூடியது முப்பது கிலோமீட்டர் தொலைவுல பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி. லஷ்கர் இ தைபாவோட ஒரு முக்கியமான ட்ரைனிங் ஃபெசிலிட்டி. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன் சென்டர்னு இதை சொல்லலாம். வெளியில பாக்குறதுக்கு சிவிலிங் பில்டிங்ஸ் மாதிரி இதெல்லாம் காமிக்கப்பட்டாலும் இதோட தரைத்தளங்களுக்கு கீழே, இந்த பூமிக்கு கீழே பல சுரங்கங்கள் அமைக்கப்பட்டு எப்படி ஹெஸ்புல்லா இந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ல நிறைய வந்து டனல்ஸ் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு அமைப்பை இதுக்கு கீழே இவங்க ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இந்த ஒரு ட்ரைனிங் ஃபெசிலிட்டியில ட்ரைன் பண்ண தீவிரவாதிகள் தான் நம்மளோட படைகளுக்கு எதிராக சோம்நாத்ல இருபது அக்டோபர் இருபத்தி நாலுலையும், குல்மார்க்ல இருபத்தி நான்கு அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல்காம்ல இந்த ஒரு அட்டாக்கையும் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா சையத்னா பில்கம், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஜெய்ஷ் இ முகமதோட ஒரு முக்கியமான வெப்பன்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் குடோன். இந்த வெப்பன்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் குடோன்ன்றது இந்த மெயினா இந்த ஐஇடி டிவைசஸ், அவங்களுக்கு தேவையான அம்யூனிஷன் ரவுண்ட், அவங்களுக்கு தேவையான கையெறி குண்டுகள்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல இருந்து இந்தியாவில் ஊடுருவக்கூடிய தீவிரவாதிகள் அத்தனை பேருக்கும் இது ஒரு சென்ட்ரல் ஹப்பா இருந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் இந்த வெப்பன்ஸ் எல்லாமே அவங்களோட டீலர்கள் கைக்கு போயிட்டு அங்கிருந்து இந்த பயங்கரவாதிகளுக்கு பார்டர் தாண்டி இன்ஃபில்ட்ரேட் பண்ணி கொடுக்கப்படுது. ஸோ இவங்களோட பிளான் என்னன்னா, வெப்பன்ஸோட யாருமே அந்த இடத்துல இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்டை ட்ரை பண்ணல. ஏன்னா இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம் அப்போ கையில் வெப்பன்ஸ் இருந்ததுன்னா அந்த இடத்துல அத்தனை நபர்களையும் சுட்டுக் கொல்றதுக்கான அனுமதின்றது ராணுவத்துக்கு இருக்கு. இப்போ நார்மலாக சிவிலியன் உடையில உள்ள வரக்கூடிய இந்த பயங்கரவாதிகள் எல்லை தாண்டி வரப்போ அவங்கள அரெஸ்ட் மட்டும்தான் மோஸ்ட் ஆஃப் the டைம்ல பண்ணுவாங்க. இப்படி நிராயுத பாணிகளா உள்ள வரக்கூடிய இந்த நபர்கள் அதுக்கப்புறம் அங்கிருந்து சோர்ஸ் பண்ணக்கூடிய வெப்பன்ஸை வச்சு இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரி ஒரு அட்டாக்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குல்பூர் கேம்ப், கொட்லியில் இருக்கக்கூடிய பகுதி, எல்ஓசியில இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுகளில் இருக்கக்கூடிய பகுதி. இது லஷ்கர் இ தைபாவோட ஒரு முக்கியமான பேஸ் கேம்ப்னு சொல்லலாம். இந்த இடத்துல ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட தீவிரவாதிகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி பூஞ்சிலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பில்கிரிம்ஸ் மேல, இந்த யாத்ரீகள் மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு காரணமா இருந்திருக்காங்க. ஸோ இதுவும் நம்மளோட டார்கெட் லிஸ்ட்ல வந்திருக்கு. இதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா பர்னாலா கேம்ப், ஒன்பது கிலோமீட்டர்கள் எல்ஓசில இருந்து இருக்கக்கூடிய பகுதி. இதுவும் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு தேவையான அந்த அம்யூனிஷன் ப்ரொடக்ஷன் சென்டரா இருக்கு. நார்மலா வந்து வெடிபொருட்களை சேகரித்து வைக்கிறது ஒரு ரகம், ஆனா வேரியஸ் கெமிக்கல் காம்பவுண்ட்ஸை மிக்ஸ் பண்ணி அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸை உருவாக்குறது இன்னொரு ரகம். இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கெமிக்கல் காம்பவுண்ட்ஸை மிக்ஸ் பண்ணி உருவாக்கக்கூடிய ஒரு இடமா இது இருந்திருக்கு. இதுக்கு அடுத்தபடியா கொட்லி அப்பாஸ், எல்ஓசில இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல நேற்று நள்ளிரவுல மட்டும் பதினஞ்சு தீவிரவாதிகள் நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆன் the டேல அந்த இடத்துல ட்ரைனிங்காக வந்திருக்காங்க. ஸ்ரீராஜ் கேம்ப்ன்றது சியால்கோட்ல இருக்கக்கூடிய பகுதி. வெறும் ஆறு கிலோமீட்டர் தான் இன்டர்நேஷனல் பார்டர். இது இது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் கிடையாது, நார்மல் பாகிஸ்தானுக்குள்ள இந்த இன்டர்நேஷனல் ஐபின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல நடத்தப்பட்ட அட்டாக்ல எட்டுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. கடந்த மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்கு பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை இந்த ஒரு கேம்ப்ல வச்சு நியூட்ரலைஸ் பண்ணிட்டோன்றது இந்தியாவோட ஒரு அறிவிப்பா இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா மெஹ்முனா ஜோயா கேம்ப், சியால்கோட்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல் முஜாஹினோட ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு அதிகம். பாகிஸ்தான் ராணுவத்தோட உதவியோட இந்த இடத்துல இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சிக்னிஃபிகண்டான ஒரு மூணா, பத்தன்கோட் அட்டாக் நடந்துச்சுல்ல, அந்த பத்தன்கோட்டுக்கான அட்டாக் பிளானிங், அதுக்கான எக்ஸிகியூஷன் மொத்தமும் இந்த ஒரு இடத்துல இருந்து தான் இந்த பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு டெரரிஸ்டால பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா மர்கஸ் டைபா, முல்கேல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ட்ரைனிங் சென்டர். ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பை தீவிரவாத தாக்குதலுக்கு முக்கிய காரணமான அஜ்மல் கசாப், டேவிட் ஹெட்லி, இதை போன்ற நபர்கள், இந்த ஹை ப்ரொஃபைல் டெரரிஸ்ட் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ட்ரைனிங் பண்ணப்படுறது இந்த ஒரு ட்ரைனிங் ஃபெசிலிட்டியில தான். லாஸ்டா இருக்கக்கூடியது மர்கஸ் ஷுமானல்லா, பவல்பூர்ல இருக்கக்கூடிய ஜெய்ஷி முகமதோட ரெக்குயர்மெண்ட் ஆஃபீஸ். இது இந்த ஒரு ஸ்ட்ரைக்குக்குள்ள கொண்டு வந்துபட்டிருக்கு. ஸோ இந்த மூணு அமைப்பு, லஷ்கர் இ தொய்பா, ஹிஜாபுல் மொஹிதீன், ஜெய்ஷி முகமது, இந்த மூணு அமைப்பு சம்பந்தப்பட்ட இந்த ஒன்பது இடங்கள் அடிச்சிருக்காங்கல்ல, இதுல மேஜரான இழப்புன்றது இந்த இடத்துல ஜெய்ஷி முகமதுக்கும் லஷ்கர் இ தொய்பாவுக்கும் ஏற்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல இந்த ஹிஸ்புல் முஜாஹிதீன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் ஹெவியஸ்ட் லாஸ்ன்றது மற்ற ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இப்போ ஒரு அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இப்போ ஒரு டிராவல் அட்வைசரியை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான்ல அமெரிக்கர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக பாதுகாப்பான பகுதிகளை நோக்கி போங்க, இரவு நேரங்களில் வெளியே வரதுலையோ இல்லை இந்த மாதிரி ரொம்ப கண்டஸ்டட் ஜோன்ஸ்ல நீங்கள் வெளியில் வரதையோ தவிர்த்துருங்க, முடிஞ்சால் அமெரிக்காவுக்கு திரும்பி கிளம்பி வந்துருங்கன்னு ஒரு அறிவிப்பை இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பதட்டங்கள் எல்லாம் இந்த எல்ஓசியில் எப்பயுமே இந்த பதட்டங்கள் இருக்கிறது அதிகம். இப்போ மேஜராக இதில் ஒரு கான்ஸ்பிரசி இல்லை ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது என்னன்னா, அஞ்சு ஃபைட்டர் ஜெட்ஸை நாங்கள் வீழ்த்திட்டோம்னு பாகிஸ்தான் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. இந்தியா இதை பற்றி இன்னும் ஒரு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஆனால் நிறைய இடங்களில் பார்த்தோன்னா ஃபுட்டேஜ் வந்து நிறைய வெளியில் கிடச்சிட்டு இருக்கு, நிறைய புகைப்படங்களும் வெளியில் வந்துட்டு இருக்கு. இதில் முக்காவாசி விஷயம் ஃபேக்கான ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்ததையும் அதுக்கு முன்னாடி நடந்த இமேஜஸும் எடுத்து இந்த இடத்துல சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட காஷ்மீர் பகுதியில் இந்தியாவோட ஒரு ஜெட்டானது கிராஷ் ஆகியிருக்கு. அதோட இமேஜஸ் இப்போ ஆன்லைன் முழுக்க வைரலாக இருக்கு. அது என்ன விமானம்னு கன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அதோட இமேஜஸை பொறுத்த வரைக்கும் இல்லை அதில் அந்த மிசைல் ரயில்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, மிசைல் லான்ச் பண்ணுறது, அதை கம்பேர் பண்ணி நிறைய பேர் அது ரஃபேல்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது ரஃபேலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மார்க்கிங்ஸையும் அதில் இருக்கக்கூடிய அந்த ரயில் டயக்ராம்ஸையும் பார்க்குறப்போ அது மிராஜ் விமானங்களாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். ஸோ தெரியாமல் அந்த விஷயத்தை பற்றி யாரும் இந்த இடத்துல டிஸ்இன்ஃபர்மேஷன்றதை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இன்கேஸ் அது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் அது என்ன வகையான விமானம் இந்த இடத்துல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கா, இல்லை ஃப்ரெண்ட்லி ஃபயர் மூலியமா இந்த இடத்துல வேற ஏதாச்சும் ஆச்சா, இல்லை வேற ஏதாச்சும் டெக்னிக்கல் காசுன்றது தெரியும். ஸோ இப்போதைக்கு இந்திய விமானப்படையோட ஒரு விமானம் அந்த இடத்துல கிராஷ் ஆகி இருக்கின்றது மட்டும்தான் ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸாக வெளியில் கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இங்கே நிறைய பேர் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்னால் ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பார்ட்டியை ஹேட் பண்ணுறீங்கன்னா அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. இல்லை நீங்கள் வந்து ஒரு பார்ட்டியை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு தப்பும் இல்லை. டிஎம்கேவை பண்ணுங்க, காங்கிரஸை பண்ணுங்க, ஏடிஎம்கேவை பண்ணுங்க, பிஜேபி சென்டரில் ஆள்ற பார்ட்டியை பண்ணுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கூட கிரிட்டிசைஸ் பண்ணுறது வந்து கிரிட்டிசிசம்ன்றது ஒரு நார்மலான விஷயம் தான். ஆனால் இந்தியன் ஆர்மியை கிரிட்டிசிசம் பண்ணுறதும் இல்லை இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸை கிரிட்டிசிசம் பண்ணுறதும் எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? இல்லை இது வந்து எந்த ஒரு டாப்பிக்கில் நீங்கள் பெருசாக எடுத்துப்பீங்க? இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்தை இந்திய விமானப்படை பண்ணியிருக்கு. இது வந்து வரலாறுகளில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறது, அதை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க. நீங்களா என்ன ஒரு மென்டாலிட்டியில இருக்கீங்க? இல்ல எதை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க? சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் அந்த இடத்துல ஏற்பட்டுருச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை குறைக்கிறதுக்கு இந்த இடத்துல முயற்சிகள் பண்ணப்பட்டிருக்கணும். சிவிலியன் பில்டிங்ஸை குறி வச்சு அடிக்கிறதுக்கும் சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை குறைக்கிற மாதிரி இந்த டெரரிஸ்ட்டுக்கு எதிரான ஸ்ட்ரைக்கை நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுக்கு உங்களுக்கு நல்ல உதாரணம் வேணும்னா இஸ்ரேலோட பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்ஸை போயிட்டு பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இதுக்கே இந்த அளவுக்கு அகைன் அப்போஸ் பண்ணி பேசுறீங்க, இல்ல இந்தியன் ஆர்மி இந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றீங்கன்னா என்ன ஒரு மென்டாலிட்டியில இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து ட்ரோல் பண்றது இல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து அகேன்ஸ்டா பேசுறது வேற. ஆனா ஒரு மிலிட்டரி இந்த அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணி இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க, அதுவும் நம்மளோட நாட்டுக்குள்ள வந்து அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பண்ணியிருக்காங்க. இல்ல அதை ட்ரால் பண்ற மாதிரி, இல்ல இங்க இருந்துட்டே வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சில ஆர்கனைசேஷனுக்கு பண்ற சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறதெல்லாம் இது உண்மையிலே எனக்கு புரியல. என்ன ஒரு நினப்புல இருக்காங்க, இல்லை என்ன ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு. நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. நீங்க வந்து எந்த வீடியோ என் சேனல்ல வரக்கூடிய வீடியோன்னு இல்லை, நீங்க வந்து எந்த மீடியாவோட வீடியோ வேணா எடுத்து பாருங்க. கீழே பார்த்தோன்னா இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கூட்டம் இருக்கு. நான் வந்து இதை வந்து இவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்க யாருமே சொல்லல, எல்லாருமே இதை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்த தமிழ்நாடு பொலிட்டிக்ஸை வச்சு இதை கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்களா, இல்ல என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. சென்ட்ரலில் இருக்க பார்ட்டிக்கும் இதுக்கும் வந்து மேஜராக வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்தியன் ஆர்மின்றது எந்த ஒரு பார்ட்டி ரூலிங்கில் வந்தாலும் அவங்களோட வேலை இதுதான். அதுக்கு எதை கம்பேர் பண்ணுவீங்க, என்ன ஒரு மத முத்திரை குத்துவீங்க? இதெல்லாம் வந்து நம்மளோட ஃபியூச்சருக்கு ஒரு பெட்டர் ஸ்டெப்ஸ் கிடையாது. இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குனீங்கன்னா அடுத்து வர காலங்களில் இந்தியா வந்து இப்போ இருக்க மாதிரி இருக்காது. இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் காரணம் சிவில் வார் நடக்கக்கூடிய நிறைய இடங்களை எடுத்து காமிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தில் மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் பண்ணுறதை விட்டுருங்க. இந்தியன் ஆர்மின்றது நம்மளை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி கிரிட்டிசைஸ் பண்ணுறது நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கோங்க, அதில் வந்து அதெல்லாம் வந்து யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல, அது உங்களோட ஃப்ரீடம். ஆனால் இந்த மாதிரி இந்திய ஆர்மி இதுக்குள்ளே இழுக்கிறது இல்லை அவங்க பண்ணக்கூடிய வேலைகளை இந்த மாதிரி கொச்சைப்படுத்துறதெல்லாம் இருக்கிறதுலே மோசமான ஒரு மைண்ட் செட் தான். இதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இப்போ மதுரை முன் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.